ஜெயபாரதி ஆகாயத்தாமரை முக்கியத்துவத்தை பற்றி பேச வருகிறார்.
அனைவருக்கும் என் இனிய உழவர் தின நல்வாழ்த்துக்கள். என் பெயர் ஜெயபாரதி. நம்ம நாடோட பேக் போனே வந்து விவசாயம்தான். ஆனால் இங்கே விவசாயம் பண்ணும்போது சுற்றி சூழலில் இருக்க சின்ன சின்ன விஷயம், சின்ன சின்ன பிரச்சனை கூட நம்மளுக்கு வந்து விவசாயத்தில் டைரக்டாக வந்து பிரச்சனை ஆகுது. அப்படி ஒரு சின்ன பிரச்சனை தான் வந்து இந்த ஆகாய தாமரை. நம்ம எல்லாரும் டெய்லி பார்க்குற குளம், ஏரி, வாய்க்கால்ல அதிகமாக வளருது. இது வந்து நீரோட்டத்தையே தடுக்கக்கூடிய ஒரு நீர் தாவரம். பல பேருக்கு இது வெறும் வேஸ்டா மட்டுமே தான் தெரியுது. ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன சொல்ல போறேன்னா, இதை சரியா யூஸ் பண்ணா இது நமக்கு எவ்வளோ பெரிய வளம்னு. இதால வர பிரச்சனைலாம் நீரோட்டத்தை தடுக்குது, அதனால நமக்கு நீர் பாசனத்துல பிரச்சனை வருது. அதுக்கடுத்து இது வந்து கொசு அந்த மாதிரி நிறைய நோய் பரவலுக்கு உதவியாக இருக்கு. அதுக்கப்புறம் மீன் வளர்க்கறதுக்கெல்லாம் ரொம்ப தடுக்குது. மண்ணும் நீரோட தரத்தையும் குறைக்குது. இது எல்லாமே நம்மளை வந்து டைரக்டா விவசாயத்தை வந்து ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இதை நம்ம எப்படி நமக்கு ஏற்ற மாதிரி யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து உரம், ஆர்கானிக்கான உரமாக இதை நம்ம மாற்றலாம். நம்ம வந்து இந்த ஆகாய தாமரையை கலெக்ட் பண்ணிட்டு அதோட வேரெல்லாம் நல்லா வெட்டிட்டு ஒரு 5லேருந்து 7 நாள் வரைக்கும் நிழல்ல காய வைக்கணும். காய வச்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு குழி மாதிரி வெட்டிட்டு அதில் முதல்ல ஆகாய தாமரை காஞ்சதை வந்து சின்ன சின்னதாக பீஸ் மாதிரி வெட்டி அதை போட்டுட்டு மேலே மண்ணும் அதுக்கு மேலே வந்து சாணி இல்லைன்னா வந்து பஞ்சகாவியா அது மாதிரிலாம் இருக்குல்ல, அதை வந்து போடலாம். அடுத்த லேயராக இப்போ நம்ம சாணி போட்டோம்னா மேலே திருப்பி பஞ்சகாவியா போட்டு இல்லை ஜீவாமித்ரா அந்த மாதிரி மீன் அமிலம், முட்டை அமிலம் எது வேணால் போடலாம். அடுத்து திருப்பி மண் போட்டுட்டு காஞ்ச இலையை திருப்பி போட்டு இதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டு குமிச்சு வைக்கணும். ஒரு 40 நாளைக்கு அப்புறம் அதை வந்து நம்ம கிளறி விடணும். இது மாதிரி பண்ணால் ஒரு 60 நாளில் நமக்கு ஆர்கானிக்காக ஒரு உரம் கிடச்சிரும். அதுக்கடுத்து வந்து மண்புழு உரம். நம்ம நார்மலாக மண்புழு உரம் பண்ணுறதுல இந்த ஆகாய தாமரை காய வச்சிருப்போம்ல, அதை வந்து எடுத்து போட்டு அது மேலே மண்புழு போட்டோம்னா ஒரு 45 நாளில் அதுவே நமக்கு ஒரு நல்ல உரமாக மாறிடும். அடுத்து மூடாக்கு. நம்ம எடுத்துட்டு வந்து காய வச்சோம்ல, அதையே எடுத்துட்டு வந்து செடியில அடியில போட்டோம்னா அதுதான் நமக்கு வந்து ஆர்கானிக்கா ஒரு மூடாக்கு. அது என்ன பண்ணும்னா மண்ணோட ஈரத்தன்மையை பிடிச்சி வைக்கும், களைகளும் அவ்வளோ வளராது.
அடுத்து வந்து பயோகேஸ். இங்கே எவ்வளோ பேருக்கு பயோகேஸ் பற்றி தெரியும்னு தெரியல. அதில் வந்து நம்ம மாட்டு சாணி வச்சு போட்டு மீத்தேன் கேஸ் எடுப்போம். அதில் இதை ஒரு இதையும் சேர்த்து போட்டால் நமக்கு இன்னுமே நல்லா வந்து ஆர்கானிக்காக ஒரு உரம் கிடைக்கும். இந்த ஆகாய தாமரையை அழிக்கிறது மட்டும் நம்ம நோக்கமாக இல்லாமல் இதை சரியாக யூஸ் பண்ணுறதையும் ஒரு நோக்கமாக எடுத்துக்கணும். இது ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை, நம்ம கையில் இருக்க ஒரு வாய்ப்பு.